அண்ணாமலை சொல்கிறார், உத்தரப்பிரதேசத்தில் தொகுதி சீரமைப்பு செய்தால் அங்கே எம்பிக்கள் எண்ணிக்கை அதிகமாக ஆயிடுவாங்க. அதால் வந்து சவுத் சைடில் வந்து எம்பிக்கள் எண்ணிக்கை இருக்க இருக்கிறத விட குறைஞ்சிரும் அப்படின்றத வந்து காங்கிரஸ் அரசு முன் வச்சுதான் அப்படின்றது அதை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு பிரதமர் சொன்னதாக இவர் சொல்கிறார். யார்? அண்ணாமலை சொல்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுது? இதுவும் இன்னொன்று சொல்கிறார். யார்? இது அண்ணாமலையோட கருத்து இப்போ சொல்கிற போகிறது. அதாவது நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோலில் வந்து நம்ம வந்து சவுத் சைடில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்களாம். சிரிக்கிறதா அழுவதான்னு தெரில. இங்கே அத்தனை பேர் பேடி ஆக்கிட்டீங்க ஐயா. வடக்கன் வந்து தெற்கத்திய, அதாவது குறிப்பாக தமிழகத்தை வந்து பேடிகள் ஆக்கிட்டீங்க தமிழர்களை. அதில் அதுக்கு போதாதுன்ட்டு ஒரு ஒரு கோடி பேர் கிட்ட வந்து உள்ளே நுழைச்சிட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழுக்கு அப்போ ஆரம்பிச்சுது, இன்ன இருக்க தொடர்ந்து நிற்குது. வடக்குலேருந்து வந்து ஃபுல்லாக குடியேறி நிற்கிறாங்க இங்கே. இதை தான் நீங்கள் இலங்கையிலையும் பண்ணீங்க. இலங்கையில் நீங்கள் கற்றுக் கொடுத்ததை தான் வந்து அங்கே அவன் செஞ்சான். ஃபுல்லாக நார்த்தில் கொண்டு நார்த்து வடக்கு இலங்கையில் கொண்டு வந்து எல்லாரையும் கொண்டு வந்து குடியமைக்கலாம் சிங்களன்களை. அதே பாலிசி நீங்கள் இங்கேயும் பண்ணுறீங்க, அசாமில் பண்ணீங்க, எல்லாம் தெரியும். அதாவது இந்திய அரசுக்கு வந்து அதாவது ஹிந்தி அவனுக்கு வந்து கலாச்சாரன்றதை பற்றி கவலையே இல்லை. அதாவது கலாச்சாரத்தை காப்பாற்றுறோன்னு கலாச்சாரத்தை அழிக்கிற ஒரு இது ஒன்று, இந்த சக்தி ஒன்று இருந்ததுன்னா அது இதை இப்போ இருக்கிற பிஜேபி அது சார்ந்த அமைப்புகள் தான் இருக்கும் போது இப்போ தான் சந்தேகமே தூண்டுது. ஆனால் இங்கே மட்டும் நிச்சயம் இது இங்கே வட இந்தியர்களை கொண்டு வந்து தென்னிந்தியாவில் ஃபுல்லாக நிரப்பியாச்சு. கிட்டத்தட்ட வடக்கு தமிழ் மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்கள் முழுக்க ஹிந்திக்காரன் தான் நிறையறான். எல்லாருக்குமே தெரியாது. இதே ஹிந்திக்காரன் அதில் பா பாதிக்கு மேலே வந்து பாதிக்கு கீழே வந்து ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வந்து முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. அதில் வந்து முக்கால்வாசி எங்கேருந்து வந்தவங்க? அஸ்ஸாம்லேருந்தும் ப பங்களாதேஷ்லேருந்து, அப்புறம் ஈஸ்ட் பெங்கால்லேருந்து, வெஸ்ட் பெங்கால் எல்லாம் அங்கேருந்து வந்தவங்க தான் இங்கே. இப்போ இப்போ தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கணும். ஏன்னா அது ஆரம்பத்துலேருந்தே தமிழனை கண்டால் பிடிக்காது. இது வந்து ஆயிரம் வருஷமாக இருக்கிற இது. அது இது ஆயிரம் வருஷமாக இருக்கிற அந்த இது அந்த ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் காலத்தை வந்து தமிழர்களை பார்த்தா ஆகாது. இது வந்து தொடர்ந்து இருக்குது. இது இவர் வந்து நம்ம அண்ணாமலை சார் சொல்கிறாரு, வடக்கு வடக்குன்னு இப்படி சொல்லி வடக்கு தெற்குன்னு சொல்லி இது மாதிரி பண்ணுறீங்களா ஏன்னு புலம்புறாரு. உண்மையை உண்மையாக தான் சொல்ல முடியாது. நீ திடீர்னு வந்து ஒரு அசைன்மெண்ட்டோடு வந்து உட்காந்துட்டு நீங்கள் பிஜேபிக்காக பேசுகிறீங்க. உங்களுக்கே தெரியல, உங்களுக்கு தெரியாமல் தான் நீங்கள் பேசுகிறீங்க. அதாவது உங்கள் அதாவது சகப்பாக்கிறவன் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க இங்கே அப்படின்னு தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டான்னு கருப்பாகிற ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிறாங்கன்னா அப்போ இன்டெலிஜென்ட் அவங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஏன் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க யாரால்? நீங்கள் வந்து ஒரு ஒரு அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்கள் அனுப்பிக்கிறீங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு பொம்மை தான்.
ஏன் ராஜாவை சீனியர் தானே எஸ் ராஜா, அப்போ எவ்வளோ பேர் இருந்தாங்க முன்னாடி, அவங்களாம் ஏன் உட்கார வைக்காமல் ஏன் உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க? ஏன் வந்து ம அந்த இந்த டாக்டர் ஒருத்தர் இருந்தாங்களே, அந்த அம்மா கவர்னர் அனுப்பிச்சிட்டாங்களே தமிழிசை, ஏன் அவங்கள நீக்கிட்டு உங்களை உட்கார வச்சாங்க? காரணம் எல்லாமே இது இது கருப்பு வெள்ளை, வடக்கு தெற்கு, ஹிந்தி தமிழ், இது ஒரு இது வந்து தொடர்ந்து இருக்கிறது. இது இது தொடர்ந்து இது இதன் அடிப்படையில் இயங்குது. அதுவும் இதுலேருந்து தீவிரமாக இருக்கிறது யாருன்னா ஹிந்தி, ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள், ஹிந்தி அரசியல்வாதிகள், இவங்க தான் வந்து தீவிரமாக இருக்காங்களே. தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. இதை மையமாக வச்சு தான் நீங்கள் வந்து ஒழிச்சு கட்டணுன்றதை வந்து திமுக ஒழிச்சு இந்த விஷயத்தில் திமுகவுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த விஷயத்தில். மற்ற விஷயத்தில் நான் கூட சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்எஃபிஷியன்சின்றதும் ஒரு ஊழல் தான். அது ஆக்சுவலாக இன்எஃபிஷியன்சி அப்படின்றது ஒரு ஊழல் தான். ஆனால் இன்எஃபிஷியன்சி காரணம் என்னென்னா இது மாதிரி சதி, இது இந்த மாதிரி சதிகளை நிறைய நான் தனிப்பட்ட வாழ்க்கையிலே பார்த்துருக்கேன் நான். இந்த இந்த மாதிரி சதிகளை இது வந்து நம்ம இந்த இந்த மாதிரி சதிகளை இந்த இந்த கட்சியும் திமுகவும் பார்த்து வந்து வளர்ந்துருக்குது. அதில் மிஸ்டர் அண்ணாமலை, உங்களுக்கு விஷயம் தெரியாது. உங்களுக்கு இது வந்து மிக துல்லியமாக நடக்கிற ஒரு சதி இது. அதாவது தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கணும்னா மற்ற கலாச்சாரத்தை கொண்டு நீங்கள் புகுத்தணும். அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு அந்த பிரபாகரன் செத்தவொடனே தமிழ் அழிஞ்சு போச்சு இவங்களாம் வந்து முடிவு பண்ணிக்கினாங்க. எந்த பிரபாகரன் செத்துட்டா தமிழ் அழிஞ்சிடாது, அது எப்படி அழிஞ்சிடும்? இது அது அவங்க கணக்கு. அன்னையிலேருந்து உருவானது தான் வந்து இந்த incoming inflow, continuous inflow of North Indians into the Tamil Nadu state, புரியுங்களா? நார்த்து நார்த்து டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக வந்து ஏன் சவுத்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ட் கூட நிறைய இன்க்ரூமெண்ட் தான் போயினே இருக்குது. இன்றைக்கி மக்கள் தொகை எண்ணி இது பண்ணி பார்த்தா இங்கே குறைஞ்சது ஒரு எண்பது லட்சம் ஒரு கோடி பேர் வட இந்தியர்கள் இந்த பத்து பன்னெண்டு பதினாலு வருஷத்தில் வந்து உள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. அதில் அண்ணாமலை விஷயம் தெரியாமல் பேசாதீங்க.